தமிழரசுக் கட்சி வழக்கு தொடர்பில் சுமூகமான முடிவுகள் எட்டப்பட வேண்டும். KV Thavarasa தெரிவிப்பு. எந்நேரமும் மதுபோதையில் இருப்பவரே நாட்டின் ராணுவ தளபதி, பகிரங்க குற்றச்சாட்டு. தமிழ் மக்களுக்கான உரிமையை பெற்றுத்தர மறுக்கும் சர்வதேச சமூகம், மனோ MP காட்டம். எந்த தேர்தலையும் எதிர்கொள்ள தேசிய மக்கள் சக்தியினர் தயார், அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டம். பலமான கட்டமைப்பில் செயற்பட்ட விடுதலை புலிகள், மீண்டும் போர் வேண்டாம், மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. ஈரானில் 5 நாள் துக்க தினம் அனுஷ்டிப்பு. எமது செயற்பாடுகள் அமைந்துள்ளதாக சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
வழக்கை முடிவு கொண்டு வரும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் செயல்பட்டோம். அந்த அடிப்படையிலே இன்றும் இது தொடர்ச்சியாக இப்பொழுது ஏறத்தாழ 4 மாதங்கள் கடந்து விட்டன. ஆகவே இறுதியாக நாங்கள் இப்போ தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம். சட்டத்தரணிகளுடனும், அதாவது வழக்காளியின் சட்டத்தரணிகளுடனும் வழக்காளியுடனும் சட்டத்தரணியுடனும் பேசி இந்த வழக்கத்தை இணக்கமாக தீர்வு கொண்டு வந்து இந்த வழக்கை முடிவுறுத்துவதற்காக ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்துக்கு மத்திய குழு உறுப்பினர் அனைவருமே தங்களுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய வழக்கு விரைவாக தீர்மானத்துக்கு விரைவாக முடிவடைந்து முடிவு கொண்டு வந்து மீண்டும், அதாவது பொதுக்குழுவை கூடி தெரிவு செய்யப்பட்ட தலைவர் கூறியது போல மீண்டும் பொதுக்குழுவை கூடி நாங்கள் இந்த விடயத்தை ஒரு சுமூகமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் இன்று அமைந்தன.
எந்நேரமும் மதுபோதையில் இருப்பவரே இந்த நாட்டின் ராணுவ தளபதி என sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் chandimaweerakkody குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டின் பாதுகாப்புத் துறையின் அதி உயர் பதவிகளை வகித்து வரும் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன மற்றும் மேஜர் ஜெனரல் ராணுவ தளபதி விக்கும் லியனகே ஆகியோரை சந்திம கடுமையாக விமர்சித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் ராணுவ தளபதி என்ற ஒருவர் இருக்கின்றார். அவர் எப்போதும் மது அருந்திய வண்ணமே இருப்பவர். ராணுவத்தில் சிறந்த திறமையானவர்கள் உயர் பதவிகளை வகிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறு வயோதிபர்களை அரசியல் ரீதியில் பதவிகளை அமர்த்துவதனால் அவர்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. முன்னாள் ஜனாதிபதி விரட்டியடிக்கும் வரையில் இவர்கள் என்ன செய்தார்கள்? புலனாய்வு பிரிவினதும் வயோதிப பாதுகாப்பு பிரதானிகளும் என்ன செய்தார்கள்? அனைவரும் 55 வயதை கடந்தவர்கள்.
இந்த செயற்பாடுகளுக்கு பொருத்தமற்றவர்கள் என குறிப்பிடுபவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் அரசியல் பலத்தினை கொண்டு வயோதிபர்கள் பதவியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு செயலாளர் என்ற ரீதியில் அசாத் சாலி, இஜாஸ் ஹிஸ்புல்லா போன்றவர்களை சிறையில் அடைத்தார்கள். எனினும் நீதிமன்றம் அவர்களை குற்றமற்றவர்கள் என தீர்ப்பு அளித்தது. அவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட்டதா? தங்களுக்கு எதிரானவர்களுக்கு மட்டும் இவர்கள் எதிராக செயற்படுகின்றனர். நாட்டில் நடக்க வேண்டிய எதனையும் இவர்கள் செய்வதில்லை. யுத்த வீரர்கள் என போற்றப்படும் படையினர் இன்று பலிகடாக்களாக மாற்றப்பட்டுள்ளனர். யுக்ரைன் ரஷ்ய போரில் வாடகை படையாக ஈடுபடுத்தப்படுகின்றனர். பாதுகாப்பு செயலாளர் எவன்கார்ட் பிரதானியுடன் உலகில் எத்தனை நாடுகளுக்கு சென்றார், என்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பது குறித்து ஆராய தனியான புலனாய்வு பிரிவு நிறுவப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது உறவுகளை நினைத்து நினைவேந்தல்களை நிகழ்த்தி கண்ணீர் விடும் குறைந்தபட்ச உரிமையை கூட சர்வதேச சமூகம் இலங்கை தமிழ் மக்களுக்கு பெற்றுத்தர தவறியுள்ளது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இறந்து போன கொல்லப்பட்ட தமது உறவுகளை நினைத்து நினைவேந்தல்களை தமது வீடுகளிலோ பொது தளங்களிலோ நடத்துவதற்கு உள்ள உரிமையை இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு உறுதிப்படுத்த சர்வதேச சமூகம் தவறிவிட்டது நினைக்கின்றேன். இந்த குறைஞ்சபட்ச உரிமையை கூட இலங்கையின் ஆட்சியாளர்கள் தலைகளிலே புகுத்துவதற்கு யுத்தம் நிகழ்ந்து முடிந்து 15 வருடங்கள் ஆகிவிட்ட இந்த காலகட்டத்தில் கூட இன்னமும் அது இலங்கை அரசாங்கத்தின் உரிய முறையிலே சர்வதேச சமூகத்தால் ஐநாவால் உறுதியாக திட்டவட்டமாக சொல்லப்படவில்லை என்று நினைக்கின்றேன். அதுதான் இங்கே பிரச்சனை. யுத்தம் நிகழ்ந்த பொழுது, கோர யுத்தம் நிகழ்ந்த பொழுது அதற்கு சர்வதேச சமூகம் முழு உலகம் அணிதிரண்டு அன்றைய இலங்கை அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கிய பொழுது அவர்கள் மறுபக்கம் திரும்பி தமிழ் மக்கள் ஒன்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? யுத்தம் முடியட்டும், உங்களுக்கு நாங்கள் அரசியல் தீர்வு பெற்று தருவோம், பொறுப்பு குரலை பெற்று தருவோம் என்று சொன்னார்கள். தமிழ் மக்கள் பிரதிநிதிகளிடம் சொன்னார்கள், கட்சிகளிடம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அன்றைய காலகட்டத்திலே யுத்தம் முடிந்த பிறகு வந்த அரசாங்கத்திலே தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக இருந்த என்னை இலங்கை வந்து போன அனைத்து ஐநா மற்றும் சர்வதேச அமைச்சர்கள் பிரதிநிதிகள் எல்லோருமே கண்டு பேசி போனார்கள். அது மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்பில் செயல்படக்கூடிய ராஜதந்திர தந்திரிகள் அனைவருமே கூட என்னை பலவர் சந்தித்திருக்கிறார்கள். எல்லோரும் என்ன சொன்னார்கள்? அதே சொன்னார்கள், அரசியல் வருகிறது, பொறுப்புகள் வருகிறது,
ஜனாதிபதி தேர்தல் என்றாலும் சரி, பொது தேர்தல் என்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள தேசிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு செல்ல முடியும் எனவும், அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அக்டோபர் 17ஆம் தேதி நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய மக்கள் சக்தியினரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த விரும்புவதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் உண்மையான பிரச்சினைகளை மறைத்து வேறு பிரச்சினைகளை உருவாக்கி காடுகளின் பக்கவாட்டு வீதிகளில் கொண்டு போய் மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தீர்க்கமான அதிகார பரிமாற்றத்துக்கான வாய்ப்பாக இருந்தால் இரு குழுக்களும் ஜனாதிபதி தேர்தலை விட பொது தேர்தலில் அதிக ஆர்வம் காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் கொடுமையான அனுபவங்கள் இல்லாத சூழலில் தற்போது வாழ்கின்றோம். ராணுவத்தின் வீரத்துக்கு உயரிய அந்தஸ்து வழங்கி எதிர்காலத்தில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது அனைவரினதும் பொறுப்பாகும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 3 தசாப்தங்களாக இலங்கையை ஆக்கிரமித்திருந்த பிரிவினைவாத பயங்கரவாத யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 15 ஆண்டுகள் பூர்த்தி அடைந்துள்ளன. 1970ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு குழுவாக ஆரம்பமான தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உலகில் பிரபல்யமான பயங்கரவாத அமைப்பாக எழுச்சி பெற்றது. தற்கொலை மனித குண்டுதாரிகள் மற்றும் சிறுவர் படையணி என்பவற்றை விடுதலை புலிகள் அமைப்பே உலகுக்கு அறிமுகம் செய்தது. தற்கொலை குண்டுகள் அடங்கிய சிறிய ரக படகுகள், இரவு நேரங்களில் தாக்குதல் நடத்தக்கூடிய இலகு விமானங்கள் உட்பட ஆயுதங்களை கொண்டு வரும் கப்பல்கள் என பலமான கட்டமைப்பில் புலிகள் அமைப்பு செயற்பட்டதை நினைவு கூற வேண்டும். இலங்கை மற்றும் இந்திய அரசு தலைவர்கள் இருவர் உட்பட இலங்கையின் சிரேஷ்ட அரசு தலைவர்கள் மற்றும் சிவில் மக்கள் உள்ளடங்கலாக பலரை கொலை செய்த விடுதலை புலிகள் அமைப்புடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட பல்வேறு வழிகளில் அழைப்பு விடுத்தேன். சகல வழிகளையும் நிராகரித்து விடுதலை புலிகள் அமைப்பு தாக்குதலை தொடர்ந்ததால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவரும் எதிர் தாக்குதலை தீவிரமாக முன்னெடுத்தோம். விடுதலை புலிகள் அமைப்புக்கு முடிவு கட்டி யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு முப்படையினர் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார்கள். 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 18ஆம் தேதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுமையாக இராணுவத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டதை தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 19ஆம் தேதி காலை வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. நான்காவது ஈழப் போராட்டத்தை தோற்கடித்தது மாத்திரமல்ல, விடுதலை புலிகள் அமைப்பில் பணயமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பல லட்சக்கணக்கான சிவில் பிரஜைகள் பாதுகாக்கப்பட்டார்கள். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு படைகளின் பிரதானி, முப்படைகளின் தளபதி, போலீஸ் மா அதிபர், சிவில் பாதுகாப்பு படைகளின் பிரதானிகள் மற்றும் முப்படையினர் ஆகியோருக்கும் நாட்டு மக்களுக்கும் முன்னாள் ஐந்தாவது நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி என்ற அடிப்படையில் கௌரவம் அளிக்கின்றேன். யுத்தத்தின் கொடுமையான அனுபவங்கள் இல்லாத சூழலில் தற்போது வாழ்கின்றோம். ஆகவே யுத்தம் பற்றி சிந்திக்கக்கூடாது என ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இராணுவத்தின் வீரத்துக்கு உயரிய அந்தஸ்து வழங்கி நாட்டில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது அனைவரதும் பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஈரானில் 5 நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக நாட்டின் ஆன்மீக தலைவர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அமீர் அப்துல்லாஹி உள்ளிட்ட குழுவினர் மரணம் தொடர்பான விசேட அறிவிப்பை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளதுடன் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியுடன் பயணம் செய்த வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஏனைய அதிகாரிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. விபத்து இடம்பெற்ற அசர்பைஜானை ஒட்டியுள்ள ஜல்பா நகரின் மலைப்பகுதியிலிருந்து குறித்த சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் ஈரானின் ஜனாதிபதியாக அந்நாட்டு துணை ஜனாதிபதி முகமது முக்பர் பதவியேற்றுள்ளதாக ஈரானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.